இப்போ ஊர்லேருந்து கிளம்பும் போதே நாலு பேர் பேசியிருப்பேன் இந்த பணியில் போய் நாடக மசூர பார்த்துக்கிட்டு வெயில் காலத்தில் வரும்போது அதையும் சொல்லுவாங்க இந்த வெயில் கனகனான் இருக்கு இதில் போய் நாடகத்தை பார்த்துட்டு மழை காலத்துலேயும் அதே தான் சொல்லுவாங்க தூத்த புண்ணு புண்ணுன்னு விழுகுது நாடகம் அப்போ எதுக்கு தான் நாடகம் வைக்கிறேன் ஐயா காவல்துறை அதிகாரி ஐயா ஒரு பன்னெண்டே முக்கால் போல் எங்கிட்டு நாலு போலீஸு அங்கிட்டு நாலு போலீஸ் இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே ஆள் லட்சம் ரூபா லைசன்ஸ் இல்லாததுக்கு வாங்கலாமியா

கண்ணனங்க உத்தரம் போச்சு என்ன பாது எவனால சாய் பாட்டுக்கு நீர்மலாடி பண்ணடா ஹலோ நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே எத்தனையோ பெற்றிக்காரர்கிட்ட நான் பாடியிருக்கேன்

నా రాజా

என்ன அந்த என்ன என்ன ஆடுனாலும் அதே நாடகம் தான் அதே ஆளுக பருப்பு வேகலைன்னா லேசாக சிலிண்டரை கூட்டி வை பனி நேரம் பதத்து போச்சு எப்படி வேகும் நீ எதுக்கு உட்காந்துருக்கீங்க வா இந்த வாங்கின துண்டை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறியா இல்லை அப்போது மெசேஜ் பண்ணி ஒரு ஆள்கிட்ட ஆளுக்கு ரெண்டா வச்சுக்கிறோம்னு எல்லாம் நோட் பண்ணுவேன் சாமிக்காக நடித்துக் கொண்டிருக்கும் கள்ளிச்சேரி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கமதக்குடி யாதவ சங்கத்தின் சார்பாக யாதவ சங்க தலைவர் அவர்கள் இந்த பொன்னாடியை பார்த்து கைவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா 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 இந்த நாலு பேர் எதுக்கு வந்தா யூரியா முடியா இருக்க வந்தா எல்லாத்துக்குன்னா போட்டு விட்டுருங்க அப்புறம் இதே உங்க மேல சீன்னு வர்றது எனக்கு புதுகை எம் கே ரத்ன பா ஆர்மோனியம் அவளுக்கு கமலகுடி யாதோ சங்க தலைவர் புனாடபேத்திக்கு வருகிறார் மிருதங்க வித்துவான் எம் காளீஸ்வரன் மிருதங்கம் பலவத்திய புகழ் கே சூர்யா ஆல்ரவுண்டு அவளுக்கு புனாடிபத்தி வருகை பிடிக்கிறது தால கலைஞர் எம் பார்த்திபன் சிங் தாளம் அவளுக்கு இங்கே கொஞ்சம் பார்த்துக்குருங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஒப்பிக்கிறேன் பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடத்தில் பிடித்தேன் ரெண்டாவது ஒன்று இரண்டா ரெண்டு பதினாள் அண்டா என்னமோ தெரியல அடுத்தபடியாக தாளம் பார்த்திபன் பண்ணவர்கள் பார்த்திங்க தாளம் நான் ஏன் தம்பி அப்போ நான் என்ன அவசரப்படுறேன் இங்கே யூடியூப் எடுத்து கொண்டு யூடியூப் போடணும் இல்லைன்னா நம்ம ஊரை கட் பண்ணிடுவாங்க அவங்க மூணு பேர் தான் ஏன் துண்டு இல்லையா இவ்வளவு ரகசியமா வந்து பொத்தி இந்த பணி என்று பாராமல் சாம்பார் சோத்தை போட்டு அதில் நாலு வேண்டை வேறு முதற்கொண்டு கறின்னு நினைச்சி நூறில் வந்திருக்கேன் சாம்பாரை பார்த்து திருப்பி ரிவல்ஸ்லேயே வீரசோளம் போயிட்டேன் யூடியூப்காரங்க இங்கே அப்பா தாயம் விளையாட கூப்பிட்றாரு இங்கே யூடியூப் எடுத்து கொண்டு அன்பு தம்பி ராமநாதபுரம் டே என்னடா மூணு பேர் வந்துட்டா கொக்கு கூட தள்ளி விட்டுருவாங்கடா உட்காரு மூணு பேர் இங்கே யூடியூப் எடுத்து கொண்டு அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் அவர்களுக்கும் என் அன்பு மகன் குருவெனந்தல் பாண்டி அவர்களுக்கும் தம்பி கனி வாங்கிட்டு யூடியூப் கனி மூணு பேத்துக்கு வாங்கிட்டு போய் வீடு வராமல் கொடுத்துருப்பா மைசெட்டு போட்டிங்களா மருந்து மணிக்கு அப்புறம் போடுங்க அவன் உள்ள டான்ஸை போட்டு அமைக்கிட்டு கிடப்பேன் கெட்ட ரோக்கர் குடிக்குமா குடிக்குமையாவே தான் எங்களை பேச ஒத்தி கௌரவப்படுத்தியே மறக்க முடியாத அன்பு கிராமம் கமுதக்குடி கண்ணனுடைய அலைய கும்பா விழாயை முன்னிட்டு எங்களை எல்லாம் அழைத்து வந்து சீரும் சிறப்புமாக அடுத்த வருஷம் எடுக்கும்போது காட்டன் துண்டா எடுங்கையா இதெல்லாம் மசூரில் சிக்கும் ஹலோ தவுளு மீனிங்க செய்யக்கூடாது கால் மசூரில் சேர்க்கணும் பாத்தி உணவில் வந்து நாடகத்தை கிடக்க வந்துருக்காங்கண்ணா கௌரே கமுதக்குடி அன்பு கிராமத்தாரர்களுக்கும் யாதவ பொதுமக்களுக்கும் எங்களது நாடக குடும்பத்தின் சார்பாக நன்றி வணக்கம் வணக்கம் எழுத்து போட்டாச்சு படம் அருமையான பேச கூட காமெடியை கெடுக்கிற என் உயிரிலும் மேல பாசத்தை மட்டும் எண்பது டன் நெஞ்சில் சுமந்து இல்ல எது அந்த தாங்கி சோசியர் சுப்பு சொன்னார் என்ன சொன்னாரு தை பூசத்துக்குள்ளன் ஜாதகத்துல மூணு கோல உலகுண்டு அது ஒன்னு பார்த்தி பேர் ரெண்டு மருதமணி மூணும் ரொம்ப தாலி பெட்ரோல் கொண்டு எரிஞ்சு குத்துவேன் என்னமா தம்பி எத்த தண்டி வார்த்தை சொல்றேன் பாரு சொல்ல வாச்ச காட்டுற போல ده கொள்ள வாசிய சொல்லுங்க பண்ணுங்க நீ கூற படம் பார்ப்பேன் போல தண்டி வாத்தியும் பாசத்தை மட்டும் நெஞ்சில் சுமந்து பைக்கிலே பிரேக் இருக்கா ஆக்சிடண்ட் இருக்கா பெட்ரோல் இருக்கா மொத்தத்தில் போட்டிருங்க சட்டி இருக்கா என்று கூட இரவு நேரத்தில் பார்க்காமல் எங்களை பார்ப்பதற்காக இந்த பணி என்று பாராமல் சொற்று கூட எடுக்காமல் பாசத்தை அள்ளி தெளிக்க வந்திருக்கின்ற என் உயிரில மேலான அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய பணிவான இரவு கைதட்டின ஆயிரம் பேர் என்ன சுலோனா கைதட்டா போதும் போதும் வர வர வாத்தியார் மாதிரி ஆயிட்டேன் பள்ளிக்கூடம் மாதிரி இந்த தமிழை கை கூட யோசிப்பேன் ஏவே ஒரு ஆள் சொல்லி தரக்கூடாது தட்டுறால கையை பிடிப்பேன் தட்டாத தட்டினா வண்டியில் ஒன்று ஏற்றிட்டு போக மாட்டேன் அவன் சொன்ன தட்டிடுறத உடனே அதான் உலகத்தில் ஒரு பிறவி என்றால் மனித பிறவி அந்த மனித பிறவியில் எல்லாரும் அண்ணன் தம்பியாக ஒற்றுமையாக வாழணும் அது மேடை மேடைக்கு நான் சொல்கிறேன் யாரும் ஒரு அடி நிலத்தை விட மாட்டேன் நெருக்கி இவன் வயக்காட்டில் வரப்போ போட்டு அவன் காலி பண்ணுவான் சரிச்சு அவையும் காளி பண்ணி கடைசியில் ரெண்டு பேரும் வரப்பு இல்லாமல் பொத்துன்னு விழுந்து காலை கெந்து வாங்கி அப்படி இந்த உலகம் அப்படி ஆகி போச்சு இன்னைக்கு எதுக்கு மரியாதை அப்படின்னா தான் மரியாதை இந்த சரக்குக்கு ரெண்டு பேர் வச்சிருக்கேன் யாராவது ஒரு ஆள் வந்தானே அழகா செல்வேன் என்ன மச்சேன் சின்ன டீ சாப்பிடலாம் பெரிய டீ சாப்பிடலாம் சின்ன டீனா வீட்டுக்கு போயிடுவேன் பெரிய பொண்டாட்டி வரைக்கும் அங்கேயே கிடப்பேன் இந்த சரக்குக்கு அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க நாட்டில் எங்க போனாலும் சரக்கு கமுதகுடியில் இந்த ஆலயத்துக்காக காப்பு கட்டி நீங்க அற்புதமாக கும்பாசி விழா நடத்துறீங்க இந்த ஊர் நல்லா இருக்கும் என்பதற்காக கண்ணனுடைய அருள் உங்க எல்லாத்துக்கும் கிடைக்கும் எந்த சந்தேகம் இல்லை ஒரு பகுதியில் நான் நாடகத்துக்கு போகும்போது ஊரில் எல்லாருமே காப்பு கட்டியிருந்தேன் ஆனால் காப்பு கட்டியிருந்த அதுலேயும் சில பேர் காப்பு கட்டிவிட்டு தண்ணியில் ஓட்டு தண்ணியை போடுறேன் அப்போ என்ன மயத்துக்கு காப்பு கட்டுறேன் காப்பு கட்டிட்டு தண்ணி அடிக்கிறேன் அதே மாதிரி மாலையை போட்டுவிட்டு மாலையை கலட்டி வச்சு தண்ணி அடிச்சிட்டு திருப்பி ப்ரெஷ்ஷை போட்டு பல்லு வளக்கிட்டு மறுபடியும் மாட்டிக்கிறேன் தெய்வம் எங்கே இருக்குது உண்மையான தெய்வம் மனதார யாராரு கடவுளை உன் கண்ணீர் சிந்து வேண்டிய அவனுக்கு கடவுள் காட்சி அளிப்பார் வரம் தருவார் இப்ப சாமியெல்லாம் அப்படி கிடையாது எண்பத்தஞ்சில் பைக்கில் போறேன் ஒத்த கையை விட்டுட்டு சாமி அடிக்கிறேன் கருப்பு போயிட்டு வரேன் அப்படி பருப்பு எடுத்துருவாங்க செத்த முண்டை சிரிக்க கூடாது சிந்திக்கணும் எல்லாரும் சிந்திச்சு பழக காவல்துறை அன்பு அதிகாரி இங்க வந்திருக்கீங்களா இருக்காங்கல்ல காவல்துறை அதிகாரி ஐயா அவங்களும் பார்த்தாங்க அவங்களை இப்போ ஒலிய ஆரம்பிச்சிட்டாங்க ஏ ஏன்னா இவங்க இங்கே எல்லாத்துக்கும் ரூம் ஒர்க்கு கொடுக்குறேன் எப்படி பைப்பாசல் நின்றுட்டா அங்கே ரெண்டு பேர் அங்கேயே பாலத்திலே உட்காந்துருப்பேன் அவதாரம் கட்டிப்பட்டு எப்படி ஏவனையும் இங்கிட்டு போக மாட்டேன் அங்கிட்டு போக மாட்டேன் எப்படி போன் அடிச்சு கமுதக்கூடிய ஆளுகளுக்கு அப்புறம் சொல்லிருவேன் மாப்பிள பன்னெண்டரைக்கு மேலே மாப்பிள என்ன எதுவும் பிரச்சனையாக போலீஸ் நிற்கிறாரு அவன் பன்னெண்டரை நான் வந்தா தானடா நைட்டு ரெண்டரை கூட என்கிட்ட ஒன்று இருக்கார அவன் படுத்துக்குவேன் அதில் போகும்போது அப்படியே சீனில் காட்டுவாங்க தெரியாமல் ஒருத்தன் போயிட்டேனா அவனை உசு உசுண்டு ஹலோ ப்ரோ ப்ரோ அவன் போயிடுவான் போன உடனே எங்க திரும்பி பார்க்கும்போது அவன் ப்ரோ புறம் டப்புன்னு வண்டி அவன் அவன் என்ன பண்ணுவான்ற டீப்பில் குத்தி விடுக்கிட்டு பஞ்சராஜன் தள்ளிட்டு போறாங்கடா டெக்னிக் காவல்துறை பார்த்தாங்க நேற்று இந்த பாலத்தில் நின்று கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபா வசூல் பண்ண இன்னைக்கு எவனும் வரல எவனோ ரூம் ஒரு கொடுக்குறேன் அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க சீமக்கு ஒரு தூரில் ஒளி ஆரம்பிச்சிட்டாங்க வாங்கடா கண்டா வாங்கடா வாங்கடாங்க தானே வருவே அப்படியே லத்தியை வச்சுக்கிட்டு போனவனும் ஒரு எரி எறியிருது அதில் ஒரு நிமிஷம் தாச்சு லத்திய தீட்டு போய் ஆடு கொண்டு போயிட்டேன் இது ஒரு காமெடியா காவல்துறை என்பவர்கள் யார் அப்படின்னா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அவங்களுடைய சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு ஆளும் கவசம் போலீஸ பார்த்தவனே சில பேர் பதட்டத்தில் ஹெல்மெட்டை எப்படி தெரியாம மூஞ்சி தெரியற இடத்த இங்க மண்டைக்கு பின்னாடி மாற்றத்தை முன்னாடி மாற்றி அன்னைக்கெல்லாம் ஒரு ஆளை விட்டு ஏத்தன தலை வெதரே இல்லை முண்டை என்னாச்சுன்னா ஆச்சுன்னா போய் கேளுறான் ஏன்டா அதிர்ச்சி ஆகுறேன் ஏறி பிரிங்கி பூச்சிடலாம் இந்த உலகம் அந்த அளவுக்கு இருக்கு இன்னைக்கு கறி கவுச்சு இருந்தால் தான் யாருமே வீட்டில் கையின்னு நினைக்கிறேன் அதே மாதிரி பத்திரிக்கை வைக்கும்போது இந்த புதுசாக விசேஷம் வைக்கிறாங்கல்ல அவங்ககிட்ட யாராவது கேட்டிருக்கம்மா ஏப்பா ஆயிரம் பத்திரிக்கை அடிக்கிற சாப்பாடு கறி ஓடுற செலவு அத்துட்டு போயிருமே செலவை குறைக்க வேண்டியதானே இதெல்லாம் ஏ யார் இங்கே பேசுகிறது ஹலோ ப்ரோ

சுத்த கடா எலம் கடா ஏழு கடா அப்போ வந்துடும் சாம்பார்னா விசேஷத்துக்கு போகவே மாட்டாங்க ஊரில் ஒரு ஆள் போனால் மொத்த ஆள் நூற்றம்பது பேர் அவன்ட்டே கொடுத்து விட்ருவாங்க அவன் சொக்கலைங்க தானே போகிறேன் எனக்கு இரநூத்தொன்று எழுதிரு இவன் என்ன பண்ணுவேன் மும்புட்டு காசையும் சேர்த்து வச்சவன் ஒழுங்காக போய் எழுத மாட்டேன் இவன் பன்னெண்டு மணி வரைக்கும் அப்படியே உச்சி வெயிலில் உட்காந்துருப்பேன் அந்த சரக்கு போட சரக்கு போட்டு அங்கே போனால் பன்னெண்டு மணிக்கு மேலே நிற்கிற ஊரம் போதையாத்தே இருப்பேன் ஆங்க இவனு ஆங்க கடைசியில் அம்புடிஞ்சு விட்டு கடைசியில் இந்த குடுத்த காசை எழுதாமே வீட்டுக்கு வந்துடுவேன் வீட்டுக்கு வந்துட்டு கேட்குற ஆட்டில்னா அவ்வளோதான் கொல்லங்குடி காளி மேலே சத்தியமான எழுதுனேன் கரும்பு சாமி மேலே சத்தியமாக எழுதுனேன் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க இந்த உலகத்தில் ஏமாற இருக்க வரைக்கும் ஏமாத்திரவே இருப்பேன் அஞ்சு கிலோ நூறுரூவாய்னு தக்காளி சொன்னால் பொம்பளை உரம் வரைஞ்சி கட்டி போய் வாங்குறேன் அவன் டெக்னிக் என்னென்னால் ஒரு கிலோ இருபது ரூபாயின்னு சொன்னால் இது மலிக்கு மலிப்பிருங்க வாங்காதுங்க அதனால் அஞ்சு கிலோ பத்து ரூபா மூணு சேலை ஆயர்ரூவாட்டு வாங்கி அதை பெருமையாக எடுப்பேன் ஆனால் ஒரு சேலையுடைய விலை தெரிஞ்சே எடுக்க மாட்டேன் அதனால என்ன சொல்கிறேன்னா இந்த உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு என்ன அவசியம்னா கல்வி அவசியம் கல்வி கற்றுத்தரக்கூடிய வாத்தியார் பிறந்தங்க யாருன்னால் தாய் தேவைப்பனுக்கு அப்புறம் ஒரு தாய் தப்பானா வாத்தியார் தான் அந்த வாத்தியாரை யார் நான் நானா அன்னைக்கு சிவகங்கா மாவட்டம் சாத்திரசு கோட்டை அருகாமல் உள்ள மல்லல்ல படித்தேன் எங்கள் வாத்தியார் நினைச்சு நினைச்சு என்னை அடிப்பார் என்னை சொல்லுவார் எங்கள் வாத்தியார் ராதா சனி ஞாயிறு லீவு அப்படின்றார் சொல்லுங்கள் ஐயா அப்படின்றேன் ஒரு இருபத்தஞ்சு மட்டக்கம்பு செதுக்கிட்டு வரான்டுவேன் எதுக்கு வாத்தியார் சொல்லுவார் எதுக்கு பதினி காசவா அடிக்கத்தை அடுத்தவன் அடிக்க நான் அந்த கம்பை விடிய விடிய தூக்கம் முழிச்சு ப பனை மரத்தெல்லாம் கருக்கெல்லாம் வெட்டி சீச்சு அதில் பொம்பை படமெல்லாம் வரிஞ்சு கொண்டு கொடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் அந்த கம்புக்கிட்ட மொதல் அடி வாங்குறவே நான்தேன் அடிச்சிட்டா இருந்தாலும் விட மாட்டேன் சார் ஒன்றுக்கு சார் அப்படின்டுவேன் இங்கே வா அப்படின்னு ரெண்டு டரா அரைவேன் திருப்பி ரெண்டு அடி அப்படிலாம் அடி வாங்கி அடியாத பிள்ளை படியாது இன்னைக்கு அப்படி கிடையாது வாத்தியார் ஒரு பிள்ளை ஒரு பயில அடிச்சு விட்டாருன்னா சாயந்திரம் வாத்தியார் பள்ளிக்கூடத்தை விட்டே வர முடியாது வெளியில வர முடியாது ரெண்டு லாரியில் அருவா கம்போட பொம்பளியால் உரம் மிளகாத்தூள் பாக்கெட்டோட வாத்தியார் கண்ணில் அடித்தா வேலு குத்துறதுக்கு வாத்தியார் மெயின் கேட் வழியே வர மாட்டார் அவர் கிளம்பிட்டாரு பக்கத்தில் கொச்சக்காயிர போட்டு வேப்ப மரத்தில் ஏறி விழுந்து கொப்பை ஓடிச்சு ஏன் அந்த அளவுக்கு ஆகி போச்சு இந்த உலகம் இங்க இருக்கிற தாய்மார்களே உங்களை எத்தனை பேரும் சொல்றேன் இந்த உலகத்தில் தாய் இல்லாமல் நாங்கள்லாம் வருவதில்லை ஆனால் அந்த தாய்மார்கள்லாம் அந்த காலத்தில பெரியவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்தாங்க புருஷங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்க அந்த காலத்தில் ஏது இன்னைக்கு சீன்ஸ் பேண்ட் பார்த்தீங்கன்னா பின்னாடி டிக்கி தருறவர்களுக்கு இங்கே போட்டு போகிறேன் டவுன் பஸ்ஸில் ஏறுறேன் பேண்ட்டு அங்கேயே கிடக்கு சட்டியோட காலேஜ் போயிட்டு வந்துடுறேன் ஆனால் அப்ப எல்லாம் அப்படி கிடையாது அப்பறம் கோமனம் தான் அந்த கோமனத்தையே ஊசி போட்டு தச்சு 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 அந்த அளவுக்கு அந்த காலத்தில் கோமனம் அதான் வாசம் எடுத்து வாசம் போட்டு அப்படியே சவுக்காரு கட்டில துவச்சுச்சே இப்போ பொம்பளை ஆளுகல்ல எந்த பொம்பளையும் துவைக்க முடியாது ஜட்டி போட்டிருக்கேன் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஜட்டி தான் பூராமே கண்ணு கண்ணா ரெண்டாயிரம் ஓட்ட மூவாயிரம் ஓட்ட அப்படியே அட்டை பிடிச்சி கிடக்கா நகிலா ஒரு பொம்பளை தொகச்சு புழிஞ்சிச்சு தாயில் கோமலை உண்டு சேர்த்துட்டாங்க மீனாட்சி மிசினாட்சி பத்தி இல்லை அப்படியே அதுலயும் சில பேர் அந்த ஓட்ட சட்டியை போட்டுட்டு கொட்ட கம்பு எல்லாம் ஏறுவாங்க அன்னைக்கு ஒரு மைசெட்டு போற ஒரு ஆள் அப்படித்தான் தம்பி மேல ஏறி கட்டுன்னு ஏறி இருக்கா போல ஓனரை காணா அவர் ப்ரொஃபஸர் பார்த்துருக்காரு அண்ணாந்து குழாய் எது யூனிட் எதுன்னு தெரியாமல் என்ன யூனிட்டை கீழே வச்சுருக்கேன் இருக்க பார்த்தா அவன் கட்டின யூனிட் எல்லாம் வந்து அதனால் அருமையான மைசெட் அச்சங்குளம் உண்மையிலேயே அருமையான மைசெட் நான் ரொம்ப நாள் ஆச்சு உங்களெலாம் சந்திச்சு ஏன் கண்ணத்தில் கை வச்சுருக்க குளிர் காய்ச்சலா இல்லை நான் முடியாமல் கிடக்கிறேன்னா சிரிக்கணும் அருமையான மைசெட் அச்சங்குளம் விஷ்ணு தீபன் ஆடியோஸ் அச்சங்குளம் கொட்டகை அமைப்பு கே கணேசன் அருமையான கொட்டகை சிமுண்டு மாதிரியே போட்டிருக்காப்புல இந்த ஊரா வெள்ள வெளியில சிமுண்டு மாதிரியே இருக்குல்லடா கொட்டகை கலையரங்க அதனால வயசுக்கு வந்து விட்டு குச்சி கண்ட மாதிரி அப்போ கொட்டகை காரு அதுக்கு தான் கொட்டகை ஓட்டாரா இப்ப அந்த கொடுமையை கேளு ஒண்ணுக்கு இருக்கலாம்னு அந்த தட்டிக்குள்ள ஒரே திகுத்துக்குன்னு ஒரு கருத்த நாய் நான் தவிட்டேன் நல்ல வேளை இன்னொரு நாய் வருது வாக்கறேன் மருதமணி வரேன் அங்க இருந்து நல்ல மாப்ள நல்ல அந்த பட்டணத் மன்னன் வந்த நேரா பொம்பனதி கர மன்னன் வந்த நேரம் இருமுடிய தலசம் வந்து வாரா அதை இறக்கி வைக்க அறுபடி வாய் சாமி பம்பா நதிக்கா அந்த பட்டணத்து மன்னன் வந்த அஞ்சு மலை அன்பு மலம் கொல்லி மலைய மலை அழகமலை அஞ்சு மல கொல்லி மலரமல பிறகு மல அஞ்சு மலை அஞ்சு மலம் பாருங்க அவரின் ஐயப்பன நாடி ஓடுங்க அஞ்சு மலம் பாருங்க அந்த ஐயப்பன ஓடுங்க மாலைகள் நாங்கள் மாலைகள்ல போட்டு கிட்ட வாரம் சபரி மட மாடிகிட்ட நான் பார்க்க தானா போறோம்

பெரிய சின்னப்பா சித்தாப்பா பெரிய ஐயன் ஆரம்பிச்சு முடியும் அடே நான் நேரத்துல பெரிய பாவே நாடத்துக்கு போயிட்டு காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சின்ன பயலுகள் கம்மா களிமண்ணில் செஞ்சு பிள்ளையார தூக்கிட்டு வந்தாங்க அப்படி வரும்போது பயலுகை பாடிட்டு வராங்க பிள்ளையார் அப்பா பெரியப்பான்றேன் நான் சொன்னேன் பிள்ளையார் அப்பா வந்து அப்பா தானாடா பெரியப்பான்றேன் பிள்ளையார் வந்து பெரிய அப்பான்றேன் ஏன்னா மலலை குழந்தையும் தெய்வமும் ஒன்று இந்த குழந்தைக்கு பத்து மாதம் சுமந்து தாய்ப்பால் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு ஒவ்வொரு குழந்தையும் வீரமாக இங்கே அமர்ந்திருக்கிறார் ஆனால் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் பால் கிடையாது நோ நீச்ச தண்ணி கால் லிட்டர் ஆவின் பால் தண்ணி பன்னெண்டு லிட்டர் இந்த கூட்டத்துக்கு இன்றைய சூழ்நிலையில் புழைக்கக்கூடிய ஒரு ஆள்னா டீ கடைக்கார தான் அந்த டீக்கடையில் இருக்கிறது வந்து ஜிகர்தண்டாவா டீயா ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் குடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் உசுரை காப்பாற்றிக்கலாம் அதுக்கு மேலே நாடகம் பார்க்க வர்ற ஊரில் டீ குடிக்கணும் குடிச்சுடாதியப்போ அப்புறம் காலையில் ஒய் நீ சீமக்கரு காலை இழுத்து இப்படியே நிப்ப கடைசியில் மஞ்சள் மாடு சூற்ற குத்திடுவோம் ஏழு கல் நெருக்கி தண்ணியை கலப்பாயின்னு பார்க்குறேன் அன்னைக்கு ஒரு ஆள் சைட்டாகவே பால் சட்டியிலேயே கண்டனர் தண்ணி வண்டியில இருந்து ஓசை விட்டுட்ட ஒரு லிட்டர் பாலுக்கு எண்பது லிட்டர் பெரிய அதனால அதனாலதான் சொல்றேன் தண்ணி கலக்காம எதுவும் கலக்க முடியாது எந்த ஒரு கலப்படம் இல்லாத புனிதமான பால் என்றால் தாய்ப்பால் அதுதான் கலப்படம் இல்லாத உலகத்தில் வேற எல்லாமே கலப்பு யூரியா போட்டா யூரியா